ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்கள் காக்கோட்டை ஒன்றிய தலைவர் வெற்றிவேல் எஸ் சுந்தரேசன் நினைவாக போடுப்பா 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 மாடு விட்டாச்சு மாடு விட்டாச்சு.
ஐயா கொஞ்சம் தள்ளுங்க, இங்கிட்டு போ. போனேன் போனேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வெடி பதித்தே மொத்தம் ஏழு கார் மெதுவா வேண்டடியில மட்டும் அட்வான்ஸா போயிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வெடி பதித்திலே மொத்தம் ஏழு வடியா. முதலாவது வந்து தூர்தான் வயல் ராமன். தம்பி பைக் யாரும் வந்துடக்கூடாது, முன்னாடி போற பைக்ல போயிருப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வெடி பதித்திலே மொத்தம் ஏழு வடியா. வலது பக்கம் பல்ல போடு போடு ஒன்னும் அவசரம் இல்ல. பைபாஸ் ரோட்ல போய் ஓடிக்கிறீங்க, பைபாஸ் ரோட்ல ஓடிக்கிறீங்க. மாடு வெளியே போய் போறா, அடிவிட போறா. மாட்டா போங்க, ஒரு நூறு இல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வெடி பத்தி ஏ மாடு வெளியே போக போதே. என்னடா அப்படி பண்ற? போச்சுடா போச்சுடா போச்சுடா, அடிவிட போறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வடிகால். முதலாவது அமராவதி அமராவதியை சேர்ந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு அம்பலம். இரண்டாவதாக நாட்டாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன். மூன்றாவது அசதிவிக்கமான தீர்த்தான் வயல் ராமன். நான்காவது அசதிவிக்கமான மணிகண்டி மகாலிங்கமா, வெளிமுங்கி வாயி பைனந்தா, மேலமனை சீமான் ராஜாவா, காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சிரியா. தம்பி பைக் வந்துருங்க. ஏய் தம்பி பைக் இங்க வந்துரு, இங்க வா, வந்துரு, முன்னாடி போயிருங்க. அது யாரும் அந்த பைக்கு வந்துருங்க தம்பி. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு விடுப்பு ஏழு வண்டிகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அமராவதி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுப்பையா அம்பலம் அமராவதி வேலு சிறப்பப்படுவார் முதலாவதாக. கார்த்திகல் கவனா, கார்போர்டு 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 வேகந்தட பைபாஸ் ஓட்டாளி உள்ளேட்டியல் கவனா. முன்னாடி போற பைக் போறியா? நம்ம கார் மெதுவா.
எல்இடி பாருங்க, ஓடுதா?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுப்பையா அம்பலம் வேலு சிறப்பப்படுவார் முதலாவதாக.
ஆ ஓகே.
இரண்டாவதாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வெற்றிவேல் எஸ் சுந்தரேசன் தானாவேல் செந்திலுடைய பாரு. தம்பி தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க, எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. தம்பி தம்பி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, வந்துருங்க. பைக் பைக் கார் மெதுவா. முதல் தம்பி எல்லாரும் போயிருங்க, கோச்சுக்கிற போயிருங்க போயிருங்க போய். அப்ப நம்ம கார் மெதுவா போட்டு போய் இருங்க. கார் மெதுவா போட்டு இருங்க, கார் மெதுவா போட்டுப்பா இருங்க. எல்லா பைக்கும் தயவு போயிருங்க, பந்தயத்தை கெடுத்து விடாதீங்க, போயிருங்க.
ஓடி நோடி நோடிண்ணே.
முதலாவதாக வந்து நம்ம அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம். தம்பி பைக் போயிருங்க, போய் சொல்றேன் கேளுங்க. பைக் போக சொல்லுங்க, பைக் போக சொல்லுப்பா. இங்க பாருப்பா, யாருன்னு பாரு. ஏ வந்து வாங்கிறா என்னப்பா, கார் மெதுவா போடுப்பா.
இரண்டாவதாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேலு சுந்தரேசன். மூன்றாவதாக வந்து கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது அந்தரிக்கமான காரைக்குடி கருப்பணி சேர்வாய். நான்காவது அந்தரிக்கமான மேலமடை சீமான் ராஜா.
ஓட்டேன் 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 ஓட்டுங்க ஓடிங்க ஓடிங்க.
ஐந்தாவது அந்தரிக்கமான வெளிமந்தி வாயினி பஞ்சான். ஆறாவது அந்தரிக்கமான தீர்த்தான் வயல் ராமன். ஏழாவதாக மணிகண்டி மகாலிங்கா. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள் கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் அமராவதி வேலுக்கு சிரமம் மாடு முதலாவதாக. இரண்டாவது அந்தரிக்கமான நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேலு சுந்தரேசன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசரி. நான்காவதாக மேலமடை சீமான் ராஜா. ஐந்தாவதாக வெளிமுந்தி வாயினி பைனான். ஆறாவதாக தீர்த்தான் வயல் ராமன். ஏழாவதாக மணிகண்டி மகாலிங்கம். பெரிய மாட்டு பந்தயத்தில் ஏழு வண்டிகள். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தம்பி பைக் வாங்க. இந்த குல்லா பைக்லாம் யாரு வரட்டும், குல்லா பைக்லாம் வரட்டும். சாக்கோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு சிறப்பு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாந்தி கணபதி ஆரம்பிடுவோம்.
அப்படியே லைட்டாக ஓரம் கட்டலாமா? லைட்டாக ஓரம் கட்டுங்க. ஆ
இரண்டாவது அசுலிருக்கமான சிவகங்கை மாவட்டம் நாட்டாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் அன்பு சுந்தரேசன் நினைவாக தானாவேலை சேர்ந்த செந்தில்.
போதுமா? இல்லை இல்லை, கடைசி வரைக்கும் காமிச்சிட்டு
மூன்றாவது அசுலிருக்கமான மூன்றாவது அசுலிருக்கமான காரைக்குடி கருப்பணன் செல்வி நினைவாக ரிதன்யாஸ்ரீ.
வா, கை நிற்கிறியா? ம் போதுமா? போடு போடு.
ஏழாவதாக ஏழாவதாக மணிகட்டி மகாலிங்கா. பைக் பைக் வந்துகிட்டு பாரு. பெரிய மாடு பெரிய ஏழு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா மேலும் சம்பளா. இரண்டாவது தாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரேச நினைவாக நானாவேலை சேர்ந்த செல்வியார். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண நினைவாக அரியாமணி சேர்ந்த பழனிசாமி அம்பலா.
ஓடினேன் ஓடினேன் போனேன்.
நான்காவதாக மதுரை மாவட்ட மேலமடை சீமான் ராஜா. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் திருச்சி வாங்கி மைதான்.
மெதுவாக போனேன், மெதுவாக போனேன்.
ஆறாவதாக தீர்த்தன் வயல் ராமா. ஏழாவதாக தானாவயல் வெங்கடாச்சலம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஏழு வண்டிகா.
ஓடனே ஓடனே
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, பதினெட்டாவது முத்துவா, கொட்டகுடி பசுவதியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலா வேலுக்கு சம்பளம் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சுந்தரி மாடு சிவகங்கை மாவட்டம் நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசார். மூன்றாவது சுந்தரேச மாடு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சிறிய அரியாபதி சத்வி சுப்பைய பழனிசாமி அம்பலா.
ஓடினேன் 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 ஓடினேன்.
நான்காவதாக மேலமடை சீமான் ராஜா. ஐந்தாவதாக வெளிமந்தி பாகினி. ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். பைக் வாப்ப பைக் வந்துருங்க. யார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பல வேலுக்கு சம்பவம் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாபதி சஞ்சய் பழனிசாமி அம்பலம். மூன்றாவதாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசார். நான்காவதாக மேலமடை சீமான் ராஜா.
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
அமராவதி புதூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு விதத்தில் ஏழு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா பல வேலு கிருஷ்ணன் மாடு முதலாவதாக. கார் மெதுவா கார் மெதுவா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அலியாபதியை சேர்ந்த சஞ்சய் பழனிசாமி அம்பலம். மூன்றாவதாக உன்னதி நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா நினைவாக தானாவேலை சேர்ந்த செந்தில். முதல் பரிசு பெறுவதற்கு கணபதியா பசுபதியா இன்புவா? கடுமையான போராட்டம். நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
ஓடினேன் ஓடினேன்
ஐந்தாவதாக வெளிமந்தி பாகிரி பைனார். ஏழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
ஓடினேன் ஓடினேன்.
பைக் வாங்க, பைக் வாங்க, காரை வண்டி வாங்க.
முதல் ஆத்தா ஐயோ போச்சா ஐயோ கார்படு கார்படு கார்படு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதியைச் சேர்ந்த கார்மதுவா அமராவதியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலா. கார்படு கார்படு பைக் வாப்பா, பைக் வந்துருப்பா, பைக் வாப்பா. முதலாவது வந்து மாடு அமராவதி. திரும்ப வரும்போது திரும்பி வரும்போது ஏற்றிக்கிட்டு போகும்போது ஏற்றக்கூடாது, ஏற்றிடக்கூடாது. தம்பி பைக்ல ஏற்றி அந்த விட்டுறாது, அப்புறம் பரிசு கொடுக்க மாட்டா பாத்துக்கோங்க. அவனை நிக்க சொல்லிடுறேன். கணேசா ஏறாதா, கணேசா ஏறிடாதா, ஏறினா பரிசு கொடுக்க மாட்டாங்க. நின்று அதுலயே நின்று திரும்ப வரும்போது ஏறிக்க. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா வேலு சின்னம்பலம். கருப்ப கணேசன் கணேசன் தானே எழுதியிருக்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதினியாசிரி. மூன்றாவது வந்து மாட நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. மூன்று வடிகள் தனியாக. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே ஏழு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம். பச்சைக்கொடி வந்துருச்சு, பச்சைக்கொடி வந்துருச்சு. கார் போடுப்பா, காரை போய் திரும்பிக்கிறங்க
சார் பச்சை கொடி.
போட்டும் போட்டும்.
திருப்பி ரூபா நிற்கட்டுமா சார்?
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
தம்பி. கமிட்டி இந்த முன்னாடி வரையில பைக்கு அவங்க முன்னாடி போய் அந்த முதல் மாட்டை வேணா திருப்பி விடுங்க. கமிட்டி திருப்பி விடுங்க, வேற யாரும் தொடக்கூடாது. கமிட்டி நீங்க வாங்க தம்பி, கமிட்டி ஒரு ஆள் வாங்க. ஏன்னா உள்ளோட்டி விழுந்துட்டாரு, அதனால கமிட்டி மட்டும் நீங்க திருப்புங்க, மத்த ஆள் யாரும் தொடாதீங்க. போய் சுத்துப்பா, போப்பா, ஏ போயா, காரு போயா, ஏ அங்க போயா, வேனுக்கு அங்கிட்டு போ. மத்த ஆள் யாரும் தொடாதீங்கப்பா. அவர் கமிட்டி திருப்பி தம்பி, மத்த ஆள் யாரும் தொடாதீங்க.
போட்டு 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 போனேன் போனேன். ஏனே படு அப்படின்னு பாட்டுனேன் பாட்டுனேன்.
தம்பி மாட்டை மத்த ஆள் தொடுறாங்க. இப்ப ஏ கார் மெதுவா என்ன எப்படி ஓட்டுறா?
போல போல
போனேன் போனேன். பொறுமை பொறுமை பொறுமை. என்ன இந்த மாடு போட்டோம். இல்லை இல்லை மாடு போயிடுறேன் போயிடுறேன். ம் போட்டு போட்டு. பொறுமை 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 பொறுமை. அண்ணா கொஞ்சம் வெளியே விடு அண்ணே. அண்ணே கொஞ்சம் வெளியே விண்ணே. பார்த்து பார்த்து. அண்ணா அண்ணே கொஞ்சம் வெளியே விடுங்கண்ணே.
அப்படியே விடு, அப்படியே அப்படியே.
தலைவர் சுப்பையா பல வேலுக்கு பலம். மூன்றாவது அசுரமான காரைக்குடி கருப்பணன் கோவை நினைவாக அலியாபதி சஞ்சய் பழனிசாமி என்பார்.
சைடில் போண்ணே, ரைட்டில் போண்ணே. ஓட்டேன் ஓட்டேன்.
நான்காவது அசுரமான மதுரை மாவட்ட மேலமடை சீமான் ராஜா. ஐந்தாவதா சிவகங்கை மாவட்ட வெடிபத்தி வாங்கிட்டு போயினார். தம்பி வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் சுந்தரேசா.
ஓடினே ஓடினே ஓடினே.
கார்போடா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கார்போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் சுந்தரேச நினைவாக தானாவேல் செஞ்சாமி அம்பலம். கார்மிதோபா. நான்காவதாக மதுரை மாவட்ட மேலமடை சீமான் ராஜா. ஐந்தாவது அசுதேவிக்கமாடி வெளிமந்தி பாகினி பைனான். கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா கணபதியா பசுபதியா? கடுமையான பராடா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வெற்றிவேல் எஸ் சுந்தரேசன் நினைவாக தானாவேலை சேர்ந்த செந்தியா. கார் மெதுவா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலா. கார் மெதுவாப்பா, கார் மெதுவா. வேலுக்கு சேர்ந்தம்பலா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாபதி சஞ்சய் பழனிசாமி அம்பலா. நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா பசுபதியா கணபதியா? வீடியோ பைக் வாயா, வீடியோ பைக் ஓட்டுறாள் வாயா தம்பி. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு வெற்றி வயலா அமராவதியா காரைக்குடியா? முதலாவதாக வெற்றி வேலு சுந்தரேசன் நினைவாக தானாவையில் செந்தில். இரண்டாவதாக அமராவதி வேலுக்கு சென்னம்பாளா. மூன்றாவதா டேய் டேய் இந்த கருப்பு யாரா டேய் வாடா. கார் மெதுவா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். கார் மெதுவாப்பா, கார் மெதுவா தம்பி. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அமராவதி முழுவது பெரிய மாட்டு மத்தியத்தில் ஏழு வண்டிகள் கார்மாடு. ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெற்றிவேல் எஸ் சுந்தரேச நினைவாக போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா கணபதியா பசுபதியா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கார்மதுவா. நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் சுந்தரேச நினைவாக தானாவேல் செந்தியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா பலம் அமராவதி வேலுக்கு சென்னம்பலம். கார்போடு கார்போடு கார்போடு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அலியாபதி சேர்ந்த பழனிசாமி அம்பலம். கடுமையான போராட்டம். பசுபதியா இன்புவா, பசுபதியா இன்புவா, காரைக்குடியா வெற்றி வேலா, காரைக்குடியா வெற்றி வேலா, அமராவதியா? கார் மெதுவா.
மீண்டும் முதலாவதாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன் நினைவாக தானாவே சென்னியார். இரண்டாவது அனுமதிக்கிறமாறு சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா பல வேலுக்கு சென்னம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாபதி சுப்ப சஞ்சய் பழனிசாமி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன், இரண்டாவதாக அமராவதி வேலுக்கு சென்னம்பலம், மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலமணி சீமான் ராஜா. கார் மிதப்பு கார் மிதப்பு டிரைவர். முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா கணபதியா? கடுமையான போராட்டம். கார் மெதுவா கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் சுந்தரேசன் நினைவாக தானாவை செட்டியார். இரண்டாவதாக அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பல வேலுக்கு சொன்னம்பலா கார்படுவு. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அலியாபதி சஞ்சய் பழனிசாமி அம்பலம். நான்காவதாக மதுரை மாவட்ட மேலமடி சீமான் ராஜா. ஏழு வடிகளிலே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக வெளிமத்தி வாயினி மேனார். ஆறாவதாக ஆறாவது அருந்ததி மாடு தீர்த்தான்மயில் ராமனா தானாவேல் வெங்கடாச்சலமா. கார் மெதுவா கார் மெதுவா அப்போ கார் மெதுவா டிரைவர் ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா போங்க தம்பி. பைக் வந்துருங்க, எல்லாம் முடிய போற நேரம் மாடு கடுமையா ஓட்டிடுவாங்க. வந்துருங்க வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானாவேல் ஊரா சிவகங்கை மாவட்டம் தானாவேல் செட்டியார். இரண்டாவது அனுமதி அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பல வேலுக்கு சொன்னபாலா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாவதை சேர்ந்த தஞ்சை பழனிசாமி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன் நினைவாக தானாவேல் செந்தில் ஓட்டி பிரிந்த சாரதி இன்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு சொன்னம்பலா ஓட்டி பெறுகின்ற சாரதி கணபதியா.
ஓடினே ஓடினே.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அலியாபதி சேர்ந்த சஞ்சய் பழனிசாமி அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதியா. நான்காவதாக மேலமலை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கமாணிக்கா. ஐந்தாவதாக வெளிமத்தி வாயினி பைனான்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி. ஆறாவதாக தீர்த்தான் வயல் ராமா. ஏழாவதாக வந்து மணிகண்டி மகாலிங்கா. கார் மெதுவா தம்பி, பைக் வாங்க, பைக் வாங்க. எங்க முடிய போற நேரம் பைக்கை காரை ஓட்டி வாங்க, இல்லாட்டி வரக்கட்டி நின்றுக்கிறங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன் நினைவாக தானாவேல் செட்டியார். இரண்டாவதாக அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு சொன்னம்பலா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாபதியை சேர்ந்த தஞ்சை பழனிசாமி அம்பலம். கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு இன்புவா கணபதியா, இன்புவா கணபதியா பசுபதியா? பைக் வாப்பா, பைக் வாப்பா, வீடு பைக் வாப்பா, கார்போர்டு. முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா நினைவாக தானாவேல் செட்டியார். கார் மதுவா. இரண்டாவதாக அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா பல வேலுக்கு சொன்னம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி கணபதியா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அலியாபதி சேர்ந்த சஞ்சய் பழனிசாமி அம்பலா. கார் மதுவா. ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதியா. ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. மாண்புமிகு இதய தேவ புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அமராவதி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு சுப்பையாருடைய முன்னிலையில் நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் சுந்தரேசா.
ஓடிண்ணே ஓடிண்ணே
இரண்டாவதாக இரண்டாவதாக அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு நம்பரா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக கார்போடு கார்போடு பைக் வாப்பா, வேகத்தடா பைக் வாயா.
ஓடண்ணே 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 ஓடண்ணே.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாபதி சேர்ந்த சஞ்சய் பழனிசாமி அம்பலா. நான்காவதாக வந்து மாடு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. பைக் வாப்பா, பைக் வந்திருப்பு, கட்டாப்பு ரோடு பைக் வந்திருப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா கணபதியா பசுபதியா? கடுமையான போராட்டம். கார் மெதுவா, கார் மெதுவா தம்பி. மாண்புமிகு இதே தேவி புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அமராவதி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுப்பையாருடைய முன்னிலையிலே நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகளிலே தற்சமயம் மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன் நினைவாக தானாவில் செந்தில் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. இரண்டாவதாக அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு நம்பலம் அமராவதி ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாபதி சஞ்சய் பழனிசாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. கார் மதுவா. நான்காவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாப்பு, பைக் வாப்பு, நெல்லு முடியும் போற நேரம் பைக் வந்துருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா கணபதியா பசுபதியா? கடுமையான போராட்டம். கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராஜாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எம் சுந்தரேசன் நினைவாக தாராவேலை சேர்ந்த செந்தில் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக அரியக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா பலம் அமராவதி வேலுக்கு சொன்ன பலம். மூன்றாவதாக கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா கணபதியா? இன்புவா கணபதியா? கார்முதுவா. இன்புவா கணபதியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கார்முடா. மீண்டும் முதலாவதாக ராஜாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேலன் சுந்தரேசன்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டு.
கார்படுபா கார்படுபா. இரண்டாவதாக அமராவதி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பையா அம்பலம் வேலுக்கு சிறப்பா காரிங்கிட்டா. மூன்றாவது அங்குண்டேரி நம்முடைய காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அரியாவதி சஞ்சய் பழனிசாமி அம்பலம் கார திருப்பி இருக்கும். நான்காவதாக மதுரை.